ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா மிச்சர் தான் செய்ய போகிறோம். அதுக்கு நான் வந்து சேமியா செய்வோம் பார்த்தீங்களா, அந்த அந்த சேமியா தான் எடுத்திருக்கேன். உப்புமா செய்கிற சேமியா தான் எடுத்திருக்கேன். இங்கே பார்த்தீங்களா சேமியா இங்கே வச்சுருக்கேன் பார்த்தீங்களா, இந்த சேமியா தான் எடுத்திருக்கேன். இந்த சேமியா தான் எடுத்திருக்கேன். இப்போ வந்து இதை நம்ம வந்து எண்ணெய் சூடாயிடுச்சு. இப்போ வாங்க நம்ம அதை பொரித்து எடுத்துகிட்டு வந்துடுவோம். நான் ஏற்கனவே கொஞ்சோண்டு பொரிச்சிட்டேன். ஸோ அதை நம்ம வீடியோ எடுக்கல. சரி இப்போ பொரிக்கிறதா வீடியோ எடுப்போம்னு சொல்லிட்டு நான் எண்ணெயை சூடு பண்ணியிருக்கேன். இப்போ பொரிக்கிறதா வீடியோ எடுத்து எடுத்து வந்துடுவோம். இதையும் பொரித்து எடுத்துகிட்டு வந்தாச்சு. இதை பாருங்கள், ஃபுல்லாக பொரித்து எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ நம்ம அது கூட பொட்டுக்கடலை பொரித்து எடுத்துகிட்டு வந்துடுவோம். பொட்டுக்கடலை பொரிஞ்சிட்ருக்கு பார்த்தீங்களா, பொட்டுக்கடலை பொரிஞ்சிட்ருக்கு. பொன்னிறமாக வந்தோடனே பொட்டுக்கடலை எடுத்துடலாம். வேர்க்கடலை பொரிச்சாச்சு, பொட்டுக்கடலையும் பொரிச்சாச்சு. அதுக்கு மேலே இன்னும் கொஞ்சோண்டு சேமியா இருந்துச்சு, அதையும் பொரிச்சு போட்டாச்சு. இப்போ நம்ம உப்பு காரத்தூள் சேர்த்துக்கலாம். இதில் வந்து அவல் சேர்க்கணும். ஆனால் இப்போதைக்கு நான் அவல் வச்சிடல, அதனால் இப்போ அவல் இல்லை. அதனால் இப்போ நம்ம உப்பும் காரத்தூளும் சேர்த்து நம்ம கிளறி எடுத்துகிட்டு வந்துடுவோம். இப்போ நம்ம இது கொஞ்சோண்டு உப்பு, காரத்தூள், மஞ்சத்தூள் மூணு சேர்த்துருக்கோம். இப்போ நம்ம கிளறி எடுத்துகிட்டு வந்துடுவோம். ஏதோ எனக்கு தெரிஞ்ச வகையில் மிச்சர் ரெடி பண்ணி எடுத்துகிட்டு வந்தாச்சு. ரெடி பண்ணியாச்சு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் எங்கள் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye bye.